சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று சொன்னால், சண்டை உண்டாக்குறவர்கள் யாரு? அபாக்கியவான்கள். அவர் யாருடைய பிள்ளைகள்? சமாதானம் பண்ணுறவங்க ஆண்டவருடைய பிள்ளைகள். சண்டை உண்டாக்குறவங்க சாத்தானின் பிள்ளைகள். சந்தேகமே வேண்டாம். இது என்னை பார்த்து நானே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி, உங்களை பார்த்து நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி. ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனை இருக்கிறது. ஒருவரை நீங்கள் சந்திக்கிறீர்கள். சந்திக்கும் போது உங்கள் என்ன பேசுகிறீங்க? அந்த விரோதத்தை தூண்டி விடுற மாதிரி, அவர்களுடைய எதிர்ப்பை கிளறி விடுகிற மாதிரி, அந்த சண்டை இன்னும் கொஞ்சம் வலுப்படுற மாதிரி ஏதாவது சொல்லுகிறீர்களா? அப்படி சொன்னால் நீங்கள் யார்? சாத்தானின் பிள்ளைகள். அவர்கள் ஐக்கியத்தை கொண்டு கொண்டு வருவதற்கு, அவர்களுக்குள்ளே ஒரு ஐக்கியத்தை கொண்டு வருவதற்கான முயற்சியை நான் மேற்கொண்டால் நீங்களும் நானும் யாருடைய பிள்ளைகள்? தே